Praise the Lord. மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, விதவிதமா இல்லை, நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலத்திலிருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அவர் பரிசுத்தர் தானே, ஏன் அவருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகன்னு இயேசு கிறிஸ்து ஜெபிக்க சொன்னாரு? ஏன்னா சோஷியல் மீடியாவில் எவ்வளோ காரியத்தை நம்ம பார்க்குறோம். சபைகள் தேவாலயத்தை குறித்து, கிறிஸ்துவ தனங்களை குறித்து, அபிஷேகம் பெற்றேன் அப்படின்னு சொல்கிறவங்களை குறித்து கிண்டல், கேலி. ஹல்லேலூயா. தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிற காரியங்கள் எவ்வளோ நம்ம சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், கண்ணில் பார்க்குறோம், காதுகளை கேட்குறோம். பிரிவினை, சபைகளுக்குள்ள பிரிவினை, போதகர்களுக்குள்ள பிரிவினை, ஊழியர்களுக்குள்ள பிரிவினை, சபை ஜனங்களுக்குள்ள பிரிவினை, விசுவாசிகளுக்குள்ள பிரிவினை. ஒரே தேவன் தானே, ஒன்றான மெய்தேவனாகிய பிதாவாகிய தேவனும் அவரே அனுப்பின இயேசு கிறிஸ்துவா இந்த பூமிக்கு வந்த தெய்வத்தை அறிவது தானே நித்திய ஜீவன். அப்போ ஒரே தேவனை ஆராதிக்கிறோம், ஒரே தெய்வத்தை ஆராதிக்கிறோம், ஒரே வேதத்தை வாசிக்கிறோம். அதில் ஏன் பிரிவினைகள் வருது? இந்த சபையில் போர் இருக்கிறவங்கள பார்த்தா அந்த சபையில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. சபைக்குள்ளேயே பிரிவினை, ஊழியர்களுக்குள்ள பிரிவினை, போதகர்களுக்குள்ள பிரிவினை. எனக்கு தான் தெரியும், உனக்கு தான் தெரியும், நான் எனக்கு இவ்வளோ தெரியும், உனக்கு எவ்வளோ தெரியும். ஹல்லேலூயா. இவ்வளோ பிரிவினைகள். வெளியே இருந்து பார்க்குறவங்க ஜனங்களுக்குள்ளேயே, ஊழியர்களுக்குள்ளேயே, சபைக்குள்ளேயே, பிள்ளைகளுக்குள்ளேயே இந்த பிரச்சனைகளை பார்த்து பார்த்து ஆண்டவருடைய நாமம் தூஷிக்கப்படுறதுனால இயேசு கிறிஸ்துவ பரிசுத்தப்படுவதாக. ஹல்லேலூயா. ஒற்றுமை எங்கே போச்சு? ஒரு மனது எங்கே போச்சு? அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர்கள் ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். அப்போஸ்தலர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு ஒரு ஆளை அந்த தேவ அந்த மேல் வீட்டு அறையில ஒருமனப்பட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனதோடு வீடுகள் தோறும் அப்பம் புசிச்சிருக்கிறாங்க. அது எங்கே போச்சு? அந்த ஒன்றான அந்த ஒரு மனது எங்கே போச்சு? அந்த ஒரு மனது இல்லாததுனால தான் நிறைய இடத்துல ஒவ்வொரு சபையை குறித்து பேசுகிறாங்க, சபை ஜனங்களை குறித்து பேசுகிறாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரு குழப்பம். பொருள்களை கொடுத்து இந்த பொருளில் அபிஷேகம் இருக்குது, பெண்ணில் இருக்குது, பென்சிலில் இருக்குது, சேரில் இருக்குது, அதில் இருக்குது, இதில் இருக்குது, என்னென்னமோ எதையோ சொல்கிறாங்க. அபிஷேகம்ங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ ஏன் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுக்குறாரு? ஏன் அபிஷேகத்தை கொடுக்குறாரு? நம்ம பழைய ஏற்பாட்டில் வாசித்தோன்னா, யாத்திராகமம் வாசிக்கும் பொழுது எவ்வளோ காரியங்கள், அது இருபத்தெட்டு நாற்பத்தி ஒன்றுலாம் வாசிக்கும் பொழுது ஆரோனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் ஒரு அபிஷேகத்தை கொடுக்குறாரு. எதுக்கு? ஆசாரிய ஊழியத்திற்கு. இப்போ அந்த ஊழியம் இருக்கா? ஆமென். அவர் ரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டு எங்கள் தேவனுக்கு முன்பாய் எங்களை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினீர். ஹல்லேலூயா. அப்போ அபிஷேகம் எங்கே இருக்கு? நமக்குள்ளே இருக்கு. அப்போ அபிஷேகம்னா என்ன? பிரதிஷ்டை தான் அபிஷேகம். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை தான் அபிஷேகம். அழைப்பு தான் அபிஷேகம். அபிஷேகமே பரிசுத்தமாக வாழ்றதுக்கு தான் அபிஷேகம். நம்ம கையை தட்டி குதிச்சு அமக்கலம் பண்ணி அந்த ரெண்டு மணி நேரம் அந்த மூணு மணி நேரம் வந்து நம்மளுடைய மாம்சத்தை வைராக்கியத்தை காண்பிக்கிறது இல்லை, நம்மளுடைய வாழ்க்கை தான் அபிஷேகம்.
நம்ம வாழ்கிற வாழ்க்கை பரிசுத்தமான வாழ்க்கை, மற்றவர்களை குற்றப்படுத்தாத, குறை சொல்லாத எவ்வளவோ காரியங்கள் நமக்குள்ள நம்ம புது சிருஷ்டியா இருக்கிறோமா? ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு நம்ம சுத்திகரிக்கப்பட்டிருக்கோமா? ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய அனுதினமும் சாகுறேன்னு சொல்லி பவுல் சொன்னாரு. அனுதினமும் நம்முடைய மாம்சங்கள், மாம்சத்தின் கிரியைகள் எல்லாம் மறிக்குதா? அதுதான் அபிஷேகம். ஹல்லேலூயா. ரோமர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டின் படி நம்மளுடைய ஆராதனை இருக்கா? சரீரங்களை ஜீவ பலியா ஒப்பு கொடுக்குறோமா? பரிசுத்தமா ஒப்பு கொடுக்குறோமா? தேவனுடைய சித்தத்தை செய்யறோமா? தேவனுடைய சித்தம் என்னன்னு அறிகிறோமா? தேடுறோமா? சுயநலம் அதிகமாயிடுச்சு இந்த உலகத்துல. நான், என் குடும்பம், என்னுடைய சபை, என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் போல அவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்குள்ள ஏன் பிரிவினை வருது? ஏன் சபையில் பிரிவினை, ஊழியர்களுக்குள்ள பிரிவினை, சபை விசுவாசிகளுக்குள்ள பிரிவினை, குடும்பத்துக்குள்ள பிரிவினை? யார் இந்த பிரிவினையை கொண்டு வந்தது? உண்மையாவே தேவனை ஆராதிக்கிற, ஒரே தேவனை ஆராதிக்கிற, ஒரே வேதத்தை வாசிக்கிற பிள்ளைகளுக்குள்ள பிரிவினை எப்படி வரும்? அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் பிரிவினை வருதுன்னா கூட ஏத்துக்கலாம். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல சபை மக்கள் இதே ஜனங்க விசுவாசிக்கிடையே எதுக்கு அந்த பிரிவினை வருது? ஹல்லேலூயா. ஏன் மற்றவங்களுடைய உயர்வு, மற்றவங்களுடைய உயர்வு எதுவுமே நம்மளால தாங்கிக்க முடிய மாட்டேங்குது? இது அபிஷேகமா? மற்றவங்க மேல பொறாம வருது, அது அபிஷேகமா? உலக பிரகாரமான காரியத்துல தலையிட்டு உலக பிரகாரமான காரியத்துல வாழ்றது இது நம்மளுடைய அபிஷேகமா? தேவனுக்கென்று வாழ்றது தானே அபிஷேகம், பிரித்தெடுக்கப்படுறது தானே அபிஷேகம். அப்போ பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே, என்னால உங்களுடைய நாம தூஷிக்கப்படக்கூடாது, இது அபிஷேகம். என் சபை இந்த தீர்மானத்தை எடுக்கணும், என் குடும்பம் இந்த தீர்மானத்தை எடுக்கணும், விசுவாசிகள் இந்த தீர்மானத்தை எடுக்கணும், ஊழியக்காரங்க இந்த தீர்மானத்தை எடுக்கணும். ஹல்லேலூயா. யாரையும் நம்ம குற்றப்படுத்தவும் வேண்டாம், யாரையும் நம்ம குறை சொல்லவும் வேண்டாம். மற்றவர்களை குற்றவாளியா தீர்க்கிறதுக்கு நீ யார்? ஹல்லேலூயா. அப்போ ஒருத்தவங்க தவறு பண்ணா நம்ம கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா, கேட்குற இடத்துல நம்ம இருந்தா கண்டிப்பா கேட்கலாம். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல உன் கண்ணில் இருக்கிற உத்திரத்தை எடு, பிறகு உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற நீ துரும்ப அந்த தூசியை எடுத்து போட நீ வகை பார்ப்ப. ஹல்லேலூயா. அந்தரங்கத்தை பார்த்து கொண்டு இருக்கிற தேவன் நம்முடைய அந்தரங்கத்தை அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? வெளி உலகத்துல நம்ம பேசலாம், வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளா இருக்கிறோமா? இல்லை, அந்தரங்கத்துல பார்க்கிற பிதா தேவன் இருதயத்தை பார்த்து கொண்டு இருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட அபிஷேகத்துல நம்ம நிலைச்சு இருக்கிறோம்? தேவனுடைய அபிஷேகம் பரிசுத்தமா வாழ்றது, தேவனுடைய அபிஷேகம் தேவனுக்காக வாழ்றது, அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்றது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அபிஷேகத்தை குறித்து நம்ம தியானிச்சோம் அப்படின்னா ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த கடைசி காலகட்டத்துல அநேக காரியங்கள் இருக்கு. தேவனை விட்டு நம் விலகாதபடிக்கு நம்முடைய ஆத்துமாவை உறுதியாக பரிசுத்த ஆவியானவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக, பரிசுத்தப்படுவதாக. ஆமென்.